இன்று நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய ஐந்து முக்கிய செய்திகள். சிங்கப்பூரின் இவ்வாண்டுக்கான பொருளியல் வளர்ச்சி பூஜ்ஜியம் விழுக்காட்டிலிருந்து இரண்டு விழுக்காடு வரை இருக்கும் என்று முன்னுரைக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் வெளிப்புற தேவைகளுக்கான எதிர்பார்ப்பு சற்று மேம்பட்டுள்ளதாக வர்த்தக தொழில் அமைச்சு தெரிவித்தது. வட்டப்பாதையின் ஆறாம் கட்டம் துரிதமாக தயாராகிக் கொண்டிருக்கிறது. அதை முன்னிட்டு ஜூன் பதினைந்தாம் தேதியிலிருந்து ஜூலை முப்பதாம் தேதி வரை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து புதன்கிழமை வரை இரவு பதினொன்று மணிக்கு வட்டப்பாதையின் ரயில் சேவைகளை நிறுத்தும். siglap டிரைவில் உள்ள கடை வீடுகள் அதிகரிக்கும் வாடகையால் வணிகத்தை கைவிட்டு வருகின்றன. ஏற்கனவே மூன்று கடைகள் மூடப்பட்ட நிலையில் மேலும் இரண்டு கடைகள் இவ்வாண்டு இறுதிக்குள் வணிகத்தை கைவிட இருப்பதாக கூறின. போலியான மதுபான முதலீட்டு திட்டம் மூலம் முதலீட்டாளர்களிடமிருந்து கிட்டத்தட்ட பனிரெண்டு மில்லியன் வெள்ளியை அபகரித்தவருக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. ஐம்பத்தி ஓரு வயது எல்ட்ரிக் கோ ஈராயிரத்தி எட்டு முதல் ஈராயிரத்தி பதினொன்று வரைக்கும் இருநூற்றுக்கும் அதிகமான முதலீட்டாளர்களை போலி திட்டத்தை வைத்து ஏமாற்றியுள்ளார். அவருக்கு ஏழு ஆண்டு இரண்டு மாத சிறை விதிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் Washington டிசியில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் இரண்டு இஸ்ரேலியர்கள் உயிரிழந்தனர். இஸ்ரேலிய தூதரக ஊழியர்களான அவர்கள் யரோன் லிஷின்ஸ்கி, சாரா லின் மில்கிராம் என்று அடையாளம் காணப்பட்டனர். துப்பாக்கிச் சூடு நடத்திய நபரை அதிகாரிகள் கைது செய்து விசாரித்து வருகின்றனர். மேலும் இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் முரசுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். தமிழ் முரசுக்காக நந்தன் சிவபிரகாஷ்.